IPL ரசிகர்கள் கவனிக்க வேண்டிய ஒன்று, சிஎஸ்கே டெல்லி போட்டிக்கான டிக்கெட் இன்று விற்பனையாகிறது. இதில் ஈஸியாக டிக்கெட் எடுப்பது எப்படி என்பது பற்றி இதில் விளக்கியுள்ளேன். CSK Mumbai Indians, CSK Bengaluru ஆகிய போட்டிகளுக்கு இடையான டிக்கெட்டுகள் சில நிமிடங்களிலே விற்று தீர்ந்தது என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இதனால் இந்த போட்டிக்கான டிக்கெட்டும் சிறிது நேரத்தில் விற்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சேப்பாக்கத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு மோதும் போட்டி வரும் 5ஆம் தேதி பிற்பகல் 3:30 மணிக்கு தொடங்குகிறது. இதற்கான டிக்கெட் விற்பனை இன்று காலை 10:15 மணிக்கு ஆன்லைனில் தொடங்கும் என சென்னை சூப்பர் கிங்ஸ் நிர்வாகம் அறிவித்துள்ளது. ஒரு ஆன்லைன் பதிவிற்கு 2 டிக்கெட்டுகள் மட்டுமே வழங்கப்படுகிறது. www.chennaisuperkings.com என்ற இணையதளம் வாயிலாக டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம் என்று சென்னை சூப்பர் கிங்ஸ் நிர்வாகம் அறிவித்துள்ளது. இதில் ரூபாய் 1700, ரூபாய் 2500, ரூபாய் 3500, ரூபாய் 4000, ரூபாய் 7500 ஆகிய விலைகளில் டிக்கெட் விற்கப்படும் நிலையில் ஒரு நபருக்கு அதிகபட்சமாக 2 டிக்கெட் மட்டுமே வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை சேப்பாக்கத்தில் நடந்த கடந்த 2 போட்டிகளில் டிக்கெட் எடுத்த 3 லட்சம் பேர் காத்திருந்த நிலையில் CSK Mumbai Indians, CSK Bengaluru இடையான போட்டிக்கான டிக்கெட்டுகள் சில நிமிடங்களையே விற்று தீர்ந்தது. இதனால் இந்த போட்டிக்கான டிக்கெட்டும் சிறிது நேரத்திலே விற்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, டிக்கெட்டை எப்படி எளிதாக பெறுவது? சில நேரங்களில் சென்னை சூப்பர் கிங்ஸ் நிர்வாகம் ஃப்ரீ புக்கிங் என்ற அரை மணி நேரம் முன்னதாக சில ஆயிரம் டிக்கெட்டுகளை ஓப்பன் செய்கிறது. அப்படி ஒருவேளை செய்யும் பட்சத்தில் 10:15 மணிக்கு முன்னதாக 9:30 மணிக்கே டிக்கெட் புக்கிங் தொடங்கும். இதை கவனித்து முன்கூட்டியே புக்கிங் செய்யலாம். இது தவிர மேலும் www.chennaisuperkings.com இணையதளம் மட்டும் இல்லாமல் ஜொமோட்டோ நிறுவனத்துக்கு சொந்தமான www.district.in என்ற இணையதளத்திலும் சென்னை போட்டிக்கான டிக்கெட்டு விற்பனை நடக்கிறது. இதில் டிக்கெட் விற்பனை தொடங்குவதற்கான கவுண்டவுன் உட்பட கொடுக்கப்பட்டுள்ளது. சரியான நேரத்தில் காத்திருக்கும் பட்சத்தில் எளிதாக டிக்கெட்டை பெற முடியும். இதற்கிடையே IPL தொடரில் இதுவரை 3 போட்டிகளில் பங்கேற்றுள்ள சென்னை அணி ஒரு போட்டியில் வெற்றியும் 2 போட்டிகளில் தோல்வியும் அடைந்துள்ளது. இதற்கிடையில் தான் பயிற்சியில் ஈடுபட்டுள்ள CSK அணி வீரர் ஜடேஜா அவர்கள் மைதானத்தில் தண்ணி கொடுமா என தமிழில் பேசிய வீடியோ வெளியாகி சமூக வலைதளங்களில் கவனம் ஈர்த்துள்ளது. இந்த வீடியோவை பகிர்ந்துள்ள CSK தளபதியின் தமிழ் மோட் ஆன் என பதிவிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கதாகும்.